ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவு உங்களுக்கான பதிவு. ஸோ இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சி தான். ஸோ நம்மளுடைய construction சைட்டில் என்ன ஒர்க் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அன்னன்னைக்கே அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய முந்தைய பதிவில் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ப்ரைமர் கோட் அடிச்சிருந்தோம். ப்ரைமர் கோட்டில் கலர் மிக்சிங் பண்ணி நம்ம வந்து இன்னரில் வந்து ஒயிட்டாக கொடுக்காம ஒரு கலரிங்கில் கொடுத்துருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஐவரி கலர்னு கூட சொல்லலாம். ஸோ அது எதுக்காக கொடுக்குறோம், நம்ம வந்து அது எது காஸ்ட்டு மிச்சம் பண்ணுறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி ப்ரைமரில் மிக்சிங் கொடுக்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே வகையில் இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ப்ரைமரில் வந்து நம்ம வந்து கலரிங் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு light shade ivory yellow shade வர்ற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரைமர் தான் அடிச்சிருக்கோம். ஆனால் அது வந்து ஒரு லைட்டு கலர் கோட்டு மாதிரியே தெரியும். ஸோ இது வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒயிட் அடிச்சுட்டு ஒரு குடி போகிற ஃபங்க்ஷன் வச்சு அதுக்கப்புறம் அது புகையாகி கலராகி அதுக்கப்புறம் நம்ம கலர் திரும்ப மேலே அடித்தோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ரெண்டு செலவாகும். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய சைட் ஒர்க்கில் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளே ஒரு வீடு கட்டினாலுமே வந்து நம்ம இந்த மாதிரி செலவை வந்து குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்னு தான் பார்ப்போம். ஸோ அந்த வகையில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு காஸ்ட்டு சேவிங் மெத்தடாக தான் இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாக்கா, பெயிண்டிங் ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம முடிக்கிற தருவாயில் இருக்கும். இன்னும் ஒரு ஒரு நாள் வேலை இருக்குது. ஜன்னல் மரத்துக்கு கை ஜன்னலில் போட்டிருக்க க்ரில்லுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெயிண்ட் அடிக்கணும். ஸோ வந்து ஒரு டம்மி கதவு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த டம்மி கதவெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, தெரியும் அதில் உங்களுக்கு பார்த்தாலே. ஸோ டம்மி கதவை எடுத்துகிட்டு நம்ம வந்து நிலையெல்லாம் ஆல்ரெடி நம்ம வச்சாச்சு. ஸோ இப்போ அதில் வந்து கதவை வந்து ஆசாரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாப்புல. ஸோ கதவு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கொல்லை கதவு, நிலக்கதவு ரெண்டுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ ஒயரிங் வேலை தான் போயிட்டுருக்கு. ஸோ ஒயரிங்கில் என்ன மிச்சப்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவு. ஸோ அதில் வந்து நம்ம மிச்சப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஆல்ரெடி நம்மளோட முந்தைய பதிவிலே வந்து ஒயரிங் இழுக்கிறத பற்றிலாம் நம்ம போட்டிருப்போம். ஸோ இதில் வந்து நம்ம எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படின்னாக்கா சுவிட்சஸ் தான். ஸோ டிஃபால்ட்டாக வந்து ஸ்டாண்டர்டாக என்ன சுவிட்சஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் சுவிட்சஸ் போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மாடுலர் டைப் போகிறோம் அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப காஸ்ட்டு அதிகமாக வரும். ஸோ நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து சுவிட்சஸ்லாம் செலக்ட் பண்ணணும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுவிட்சஸ் வந்து நம்மளுடைய விருப்பம்தான். சுவிட்சஸில் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். ரொம்ப மாடுலராக போனாலுமே வந்து அதனுடைய மாடல் மாறும்பொழுது நமக்கு அதே மாடல் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு மாடலாக வாங்குங்க. குந்தன், கே நெக்ஸ்ட்டு, ஆர்பிட்டு அந்த மாதிரி நிறையா பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு பிராண்டாக வாங்குங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடியிலையும் கிரில்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து முந்தைய பதிவிலே சொல்லியிருந்தேன். ஸோ கிரில் வேலை போயிட்டுருக்கு, நான் போட்டதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் இப்போ வந்து நமக்கு வந்து கிரில் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டிக்கு ஒரு கேட்டு ஒன்று நம்ம வந்து போட்டாச்சு. ஸோ அது வெல்டிங் வேலையும் முடிஞ்சிருச்சு. மேலே வந்து ரூஃபுக்கும் வந்து நம்ம வந்து அந்த ஓப்பன் ஸ்பேஸுக்கும் வந்து ஷீட்டு போட்டு நம்ம சுத்தமாக அடைச்சாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃபினிஷிங்காக நம்ம கேட்டு போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. அதே போல் நம்ம கொல்லை பக்கத்துக்கும் போட்டுட்டோம். ஸோ இது மாடி பக்கம், மாடியில் வந்து அந்த ஓப்பனிங் இருந்த இடத்துக்குலாம் வந்து எலிவேஷன் ஒர்க்குக்கெலாம் வந்து ஃபுல்லாகவே கிரில் போட்டாச்சு. எல்லாமே வந்து டுவெல் எம்எம் ராடில் தான் போட்டிருக்கோம். ஸோ இதனுடைய காஸ்ட்டு அது வந்து மற்ற மற்ற விவரங்கள் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து சைட்லேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு வந்து அந்த சைடெல்லாம் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம மண் ஃபில்லிங் பண்ணணும். ஸோ உயரம் கொஞ்சம் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மண்ணெல்லாம் வந்து எந்த இடத்துல பள்ளம் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து மண்ணை ஃபில்லிங் பண்ணி அந்த இடத்த வந்து கரெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம சைடெலாம் பார்த்துட்டிங்க. இப்போ கொல்லை பக்கம் பாருங்கள். ஸோ கொல்லை பக்கத்துலேயே நம்ம வந்து கிரில்லு போட்டாச்சு. கொல்லை கதவுக்கு ரெண்டு கதவு வந்து வெளிப்பக்கத்துலேருந்து போட்டாச்சு. இது வந்து சேஃப்டிக்கு தான். ஸோ கதவும் மாட்டியாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பெயிண்டிங் ஒர்க்கில் இருக்கிற பேலன்ஸை பார்த்துட்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல், உங்களுக்கான சேனல். கண்டிப்பாக construction ரிலேட்டட் வீடியோஸை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.